அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஆனால் நிலையாக இருப்பதை குறித்து ஆழமான நம்பிக்கையுடன் எளிமையாக உங்களோடு இன்று பேச விரும்புகிறேன். எதுவும் நிலையாயிருக்க உங்கள் மேலும் கீழும் உள்ள மனநிலை மற்றும் பொறுப்புகள் நம்பகத்தன்மையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி உணர வேண்டும் என்று உங்கள் சூழ்நிலைகள் கட்டளையிடக்கூடாது. ஆனால் மீதமுள்ள நிலை உங்கள் வாழ்வை கற்பாறையின் மேல், அதாவது தேவனின் வார்த்தையில் கிறிஸ்துவுக்குள் கட்டப்பட வேண்டும். அதற்கு நாம் முதலில் நிலையாக தேவனுக்கு மரியாதை செலுத்துபவராக இருக்க வேண்டும். நம்மை தேவன் நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் நிலையாண்மையை தொடர்புடைய சில விஷயங்கள் நமக்கு புரிவதில்லை என்று நம்புகிறேன். உதாரணமாக, அநேகர் அநேக திறமைகளுடன், அற்புதமான வரங்களுடன், திறன்களுடன் இருக்கிறார்கள். கனவுகளும் தரிசனங்களும் அவர்களுக்கும் உண்டு. நாம் செய்வதை அவர்கள் பார்க்கிறார்கள். தாங்களும் நன்மை செய்ய அழைக்கப்பட்டதாக நம்புகிறார்கள். ஆகவே தேவன் இன்னும் அவர்களை விடுவிக்க முடியவில்லை. என்னை கவனியுங்கள், அந்த சக்திகளை தேவன் விடுவிக்க மாட்டார். ஏனென்றால் அவர்களிடம் ஸ்திரத்தன்மை இல்லை. நாம் அதிக ஸ்திரத்தன்மை உடையவர்கள். தேவன் நமக்குள் அவர் வைத்துள்ள திறமைகளை பயன்படுத்த நம்மை விடுதலையாக்கியிருக்கிறார். முப்பது வருடங்களுக்கு முன் ஊழியத்தை நான் தொடங்கிய போது ஐந்து வருடங்கள் வீட்டில் வேத பாட வகுப்புகள் நடத்தினேன். ஒரு நல்ல செவ்வாய்க்கிழமை இரவு இருபத்தைந்து அல்லது முப்பது பேர் வந்திருப்பார்கள். இப்போது நான் செய்து கொண்டிருப்பதற்கான ஊழிய அழைப்பு அப்போது என் வாழ்வில் வந்தது. ஆனால் எனக்கு ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாததால், தேவன் முழு திறனுடன் என்னை பயன்படுத்த முடியாததால் என்னை விடுவிக்கவில்லை. உங்களால் உதவி பெறுகிற எத்தனை பேர்களை சரியாக நீங்கள் காயப்படுத்துகிறீர்கள் என்பதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் ஒரு பிரதிநிதியாக இருப்பதாக சொல்லி மற்றவர்களை வழிநடத்தி செல்வது மிக முக்கியமான விஷயம். உங்கள் குழந்தைகள் முன் ஸ்திரமான பெற்றோராக இருப்பது மிக முக்கியம். அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள். சொல்லிலும் செயலிலும் உண்மையாக இருக்க வேண்டும். நம் நடத்தைகளை அவர்கள் அனைத்தையும் உற்று பார்க்கின்றார்கள். தொலைபேசியை எடுத்து நான் இல்லை என்று சொல்லு என பதில் கொடுக்க சொல்லும்போது கவனிக்கிறார்கள், அதை கேட்கிறார்கள், அதை பார்க்கிறார்கள். தீவிரமாய் உணர்ச்சி வசப்படுவது அவர்களுக்கு தெரியும். எல்லா நேரமும் நம் குழந்தைகளுக்கும் சரியாக இருக்க முடியாது. எல்லாம் நன்மைக்காக. நாம் எல்லோரும் உணர்ச்சியிலும் உணர்வுகளிலும் செயல்படுகிறோம். ஆனால் உணர்ச்சிகள் நம்மை ஆளுகை செய்வதற்கு பதில் நாம் அவைகளை ஆள சிறப்பாக, மிக சிறப்பாக எந்நேரமும் செயல்பட வேண்டும். நம்மை சுற்றியிருப்பவர்களுக்காக மட்டுமல்ல, நம் அன்பளிப்பை கொடுப்பதாலும் அல்ல, ஆனால் நம் சொந்த சந்தோஷத்தினாலும் என்னை நான் சார்ந்திருக்க முடியவில்லை என்றால் எனக்கு சந்தோஷம் இருக்காது. அந்நாட்களில் ஒரு நாளில் இருந்து மறுநாள் நான் எப்படி இருந்தேனோ அதை நான் விரும்பவில்லை. ஏனென்றால் என் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் கட்டளைகளோடு மோசமான வழியில் அறியாமல் வாழ்ந்தது ஞாபகம் இருக்கிறது. எங்களோடு ஜனங்களும் ஐக்கியத்தோடு வாழ முயற்சித்தது மிக பரிதாபமானது. ஒரு நேரம் போல் அடுத்த நேரம் என்ன செய்வார் என்று தந்தை குறித்து தெரியாதிருந்தது. அவர் கொந்தளிப்போடு உள்ள சோகமான மனிதர். நான் பயத்தோடு வளர்ந்தது எப்போதும் ஞாபகம் இருக்கும். என் தாயும் பயத்தில் வாழ்ந்தார். நான் ஒரு ஸ்திரமான மனிதரை திருமணம் செய்தது கண்டு சந்தோஷம் அடைகிறேன். எல்லா விஷயத்திலும் தேவ் என் வாழ்க்கையில் இருந்து ஸ்திரத்தன்மையின் மதிப்பை எனக்கு கற்றுத்தந்தார். அதாவது உண்மையில் அவர் எனக்கு பலனாய் இருந்தார். அந்நாட்களில் என் திருமணம் நடந்த ஆரம்ப காலத்தில் சொந்தங்களோடு நான் இருந்தது ஞாபகம் இருக்கிறது. நான் கொஞ்சம் மாறத் தொடங்கியதும் தேவ் சொன்னார், இரவு வேலை முடித்து வீட்டிற்கு வரும்போது ஞாபகம் இருக்கிறது, அது ஒரு சோகம். அவர் சொன்னார், இரவு நேரத்தில் நெடுஞ்சாலையில் வண்டி ஓட்டி கொண்டு வரும்போது இன்று எப்படி இருப்பாள் என்று நினைத்துக் கொண்டு வீட்டில் நுழையும் போது ஆச்சரியப்பட வைத்ததென்றார். இப்படி யாருடனும் வாழ்வது மிகவும் வேடிக்கையாக இருக்காது என்று தெரியும். சாக்குப்போக்கு சொல்வதை நிறுத்த வேண்டியது முதல் காரியம். என்னால் உதவ முடியாது, நான் உணர்ச்சி வசப்படுறவ. சில தந்திரங்களை தூக்கி எறிகிறாங்க. நான் வைக்க சொன்னதை வச்சிருந்தா, ஆமா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்ன நான் கட்டுப்படுத்தவும் முடியல. முதலாவது, தேவன் ஒருபோதும் நம்மால் செய்ய முடியாத விஷயத்தை செய்ய சொல்வதில்லை. எவ்வளவு முக்கியம் என்று உணராமல் எதையும் செய்துவிடலாம் என்று நினைக்க முடியாது. ஒரு விஷயத்தை தனிநபராக ஸ்திரமோடு செய்வது எவ்வளவு முக்கியம் என்று உண்மையில் யாராவது உணர்ந்திருக்கிறீர்களா? புரிகிறதா உங்களுக்கு? ஆமென். அநேகர் உயர்த்தப்பட விரும்புவதாக சொல்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு புதிய நிலையிலும் நீங்கள் புதிய சாத்தானை சந்திக்கிறீர்கள். ஸ்திரப்படுவது எப்படி என்று தெரியவில்லை எனில் சோதனையை முயற்சி செய்யுங்கள். பின் தேவன் உங்களை உயர்த்துவதால் அடுத்த வாரமே அது நிரூபிக்கப்படும். ஏனென்றால் விரைவில் தாழ்த்தப்பட்டு போகலாம். அது எப்போது எங்கு நடக்கும் என்று நமக்கு தெரியாது. நம் செய்கைகளில், பேசுகிறதில், அவரை தொழுது கொள்வதில் கவனம் செலுத்தவே தேவன் கேட்கிறார். நிலையான, நம்பகமான, எளிதில் கலக்கம் கொள்ளாமலும் தங்கள் உணர்ச்சிகளில் கட்டுப்பாடோடு நாம் இருக்க வேண்டும். இப்போது நாம் யுத்தத்தில் இருக்கிறோம், ஆகவே பேசுகிறோம். வேதம் சொல்கிறது, நம் போராட்டம் ஆயுதங்களோடு அல்ல, ஆகவே நாம் யுத்தத்தில் இருக்கிறோம் என்று அறிய வேண்டும். இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். நமக்கு எதிரிகள் உண்டு. அவனது பெயர் சாத்தான். அவன் அநேக அநேக வித்தியாசமான வழிகளில் வருகிறான். நான் சாத்தானின் தந்திரங்கள் என்கிற தொடர் செய்தேன். அதில் அவன் எப்படி ஏமாற்றுவான் என்பது குறித்து பேசப்பட்டது. நம் மனங்களுக்கு எதிராக வருகிறான். அவன் அழிக்கிறவன். நம் விசுவாசத்தை குலைக்கும்படி நம் வாழ்வில் சூழ்நிலைகளை கொண்டு வருகின்றான். அவன் கட்டுப்படுத்தி ஆள செய்கிறவன்.
நம் தீர்மானங்களில் எதிரடையாக நம்மை கையாண்டு தேவ வார்த்தையின்படி நம்மை தீர்மானம் எடுக்க விடாமல் நம் விருப்பத்திற்கு மாறாக இருக்க விரும்புகிறான். அவன் சகோதரருக்குள் குற்றம் சாட்டுபவன், செய்கிறதில் குற்றம் சாட்டி பின் தவறான காரியங்களை செய்ய மயக்குகிறவன். ஆமென். ஆகவே நிச்சயம் நமக்கு எதிரிகள் உண்டு. அவரோ நமக்காக போராடி வருகிறார். ஆனால் நாம் வெற்றியின் இடத்திலிருந்து போராடுகிறோம். வெற்றி பெறும் முயற்சியில் போராடவில்லை. உண்மையில் ஏற்கனவே நமக்கு வெற்றி உண்டு. நமக்குள் பெரியவர் ஒருவர் வாழ்கிறார். நாம் ஜெயம் கொள்கிறவர்கள். இருளின் ராஜ்யத்திலிருந்து ஒளியின் ராஜ்யத்திற்கு மாற்றப்பட விடுதலையாக்கப்பட்டோம். இந்த காரியங்களை பெற முயற்சிப்பதற்காக அல்ல, அவைகள் இப்போது நமக்கு இருக்கிறது. ஆனால் நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நிலையான வாழ்க்கை வாழ நாம் ஒழுக்கமுடன் இருப்பது முக்கியம். நம் வாயை கட்டுப்படுத்தி நாம் வாழ வேண்டும். எல்லோரும் ஆமென் என்று சொல்வீர்களா? நம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். எல்லோரும் ஆமென் என்று சொல்ல முடியுமா? நம் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். எல்லோரும் சொல்ல முடியுமா? ஆமென். நீங்கள் எழுந்தவுடன் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்க வேண்டும். உணர்ச்சிகளின் நிலையாக இல்லை என்றால் ஏதோ ஒன்று நடந்து அதை சரி செய்ய திடீரென்று அந்த நாளில் காலை எட்டு மணி சிறப்புகள் ஒன்பது மணியாகி முற்றிலும் எதுவும் நடக்காமல் மீதமுள்ள நேரங்களில் உணர்ச்சி வேகத்துடன் அந்த நாள் கழிந்துவிடும். ஆனால் அந்த வழியில் இப்படி நடக்கக்கூடாது. ஒன்று நாளாகமம் பனிரெண்டு முப்பத்தி மூன்றில் தாவீது யுத்தத்திற்கு போகும்போது பல்வேறு துருப்புகளில் இருந்து ஐம்பதாயிரம் ஆண்களை கேட்டான். ஆனால் சேகரித்த ஆண்களில் இருந்து அவரது தலைவர்களை அவன் அனுப்பும்போது அவன் வஞ்சனை செய்யாமல் ஸ்திரமாக நம்பகமான ஐம்பதாயிரம் ஆண்கள் என்று சொன்னான். இன்று அந்த ஐம்பதாயிரம் பேர்களை கண்டுபிடிக்க முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் வெளிப்படையாக ஜனங்கள் இன்று செய்கிறதை விட முந்தைய நாட்களில் அதிக கவனம் செலுத்தினார்கள். வேதத்தில் அநேக மதிப்புகளை நாம் காண்கிறோம். அதில் போதுமான கவனம் செலுத்துவதில்லை. அதை பொறுப்போடு பின்பற்றுவது முக்கியம். அதனை உணர்வுபூர்வமாக பின்பற்றவோ பின் உணர்வுபூர்வமாக உடைக்கவோ கூடாது. உங்கள் வார்த்தை உங்களின் கௌரவம் என்று அறியுங்கள். மேலும் எதையாவது செய்வதாக சொன்னால் அதை நீங்கள் செய்தாக வேண்டும். நம் உணர்வுகளினால் நடத்தப்படக்கூடாது. உணர்வுபூர்வமாக பொருட்களை வாங்குதல், உணர்வுபூர்வமாய் பேசுதல், உணர்வுபூர்வமாக வாக்களித்துவிட்டு பின் உணர்வுபூர்வமாக அதனை உடைத்து விடுதல் கூடாது. நாம் யுத்தத்தில் இருக்கிறோம். அதில் வெற்றி பெறுபவர்கள் நிலையாய் நிற்பவர்கள் மட்டுமே. நீதிமொழிகள் இருபத்தைந்து இருபத்தெட்டு.
இது ஒரு அற்புதமான வசனம், உங்களுக்காக திரையில் காண்பிக்கிறேன். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். இப்போது அறியுங்கள், பழைய ஏற்பாட்டில் உள்ள எல்லா பட்டணங்களுக்கும் சுவர்கள் உண்டு. ஏனென்றால் அந்த மதில்கள் அவர்களை பாதுகாக்கிறது. அந்த மதில்கள் இடிந்து போனால் எதிரிகளுக்கு அவர்கள் திறந்து கொடுப்பதாகும். உண்மையில் அது என்ன சொல்கிறது? உங்கள் சொந்த உணர்வுகளை நீங்கள் ஆளவில்லை என்றால், உங்கள் எண்ணங்களில் வார்த்தைகளில் கவனம் செலுத்தவில்லை என்றால், உங்களை நீங்கள் ஆளவில்லை என்றால், எதையாவது எப்போதாவது மனம் போன போக்கில் செய்வீர்களானால் மதிலிடிந்த சுவர் இல்லாத பட்டணம் போல் இருப்பீர்கள். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? எதிரிக்கு பெரிதாய் திறந்து கொடுக்கிறீர்கள். சாத்தானை நம்மோடு வைத்திருப்பதால் அநேக பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சாத்தானோடு இருந்தால் அநேக பிரச்சனைகளை தவிர்க்கலாம் என்று நான் சொன்னேன். சாதாரணமாக இந்த உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருப்பதால் அவைகள் நம்மை ஆள்வதை நாம் நிறுத்தலாம். அதை ஏன் நாம் சிந்திக்க வேண்டும்? ஏனென்றால் சில வழிகளை நாம் உணர்ந்து அந்த வழியில் நாம் செயல்பட வேண்டும் அல்லவா? அந்த வழியில் நாம் செயல்பட வேண்டாம். என் குழந்தையிடம் சண்டித்தனம் செய்யும் போது நான் மிகவும் நிலை குலைந்து போவேன். ஏனென்றால் அவர்கள் வீட்டை கலைத்து போட்டு விடுவார்கள். அந்த கலைப்பிற்கு நானும் ஒரு காரணம். நான் மிகவும் வருத்தப்படுவேன். ஆனால் ஒவ்வொரு சிறு விஷயமும் என்னை சோர்வுபடுத்திவிடும். பின் அதையே செய்ய யாரும் அப்படி செய்ய விரும்ப மாட்டார்கள் என்று தெரியும். ஒருவேளை யாராவது ஒருவர் டிவி மூலம் இதை பார்த்து கொண்டிருக்கலாம் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிறகு நான் அழுகை வார்த்தைகளோடு எனக்குள் நானே மனம் வருந்தி பிறகு ஆத்திரத்தோட குழந்தைகளிடம் கத்துவேன். இப்போது அவர்களெல்லாம் அழுது காயப்படுத்துவார்கள். ஓ தேவனே, நான் மிக வருந்துகிறேன், என்னால் உதவ முடியாது, எனக்குள் என்ன தவறு என்று தெரியவில்லை. தேவனே, நிதானத்தை நான் இழக்கிறேன், என்னால் உதவ முடியாது. தேவனே, எனக்கு போதியும், நான் உதவ வேண்டும். அவர் கொடுத்த எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? இப்போது போதகர் முன் கதவை காண்பித்தாரானால் நீங்கள் அதை மேற்கொள்ள இரண்டாவது மாடிக்கு சென்று விடுங்கள். அவ்வேளையில் அப்படியே முன்கதவு வழியே வந்து விடலாம். நீங்கள் முற்றிலும் வித்தியாசமான நபராக இருப்பீர்கள். ஓ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை. எல்லா நேரமும் ஜனங்களுக்கு சொல்வது, பூட்டிய கதவுக்கு பின் நீங்கள் ஒரு நிலையாக இருந்தால் அதை நான் ஒரு பெரிய அவசரத்தில் மாறியதை வெளிக்காட்டுவேன். ஆகவே நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். அதை நம்பும் வரை எதுவும் மாற்றாது. நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும் என்று நான் சொன்னேன். நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும், அதை நாம் நம்பும் வரை எதுவும் நம்மை மாற்றாது என்று நான் சொன்னேன். மற்றவர்கள் முன் அவர்களை கவர முயற்சித்து ஏன் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். ஆனால் வீட்டின் கதவுக்கு பின் ஜனங்கள் நல்லவர்களாக இருந்து நல்ல ஐக்கியத்தை கட்ட முற்றிலும் வித்தியாசமான நபராக இருக்க அவர்கள் நடிக்கிறார்கள்.
ஏனென்றால் அந்த ஜனங்கள் நம்மோடு இணைய வேண்டும் என்று நினைக்கிறோம். உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் கௌரவிக்க வேண்டும். நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள் என்று அந்த மக்கள் மதிக்க வேண்டும். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி எட்டு, நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டுப்போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாயிருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலே. இதற்கு ஸ்திரத்தன்மை, அதாவது சீரான தன்மை மற்றும் அச்சமின்மை ஒரு தெளிவான அறிகுறியாய் இருக்கும். ஆக நம்ம இரண்டு வித்தியாசமான சக்திகள் கவனித்துக் கொண்டிருக்கிறது. பிசாசும் கவனித்துக் கொண்டிருக்கிறான், அதே நேரத்தில் தேவனும் நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கிறார். ஆக இரண்டு வித்தியாச சக்தி நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது. பிசாசு கவனிக்கிறான், தேவனும் கவனிக்கிறார். நம் வழியில் ஒரு சூழ்நிலை வரும்போது அதை சரி செய்ய வேறு வழி இருக்கும். சோகமாக்கிவிட முடியும் அல்லது அமைதியாக இருக்க முடியும். இருபுறமும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வேதம் சொல்கிறது, சமாதானத்தில் நிலைத்திருந்தால் பிசாசு அவனது நாட்கள் அது இல்லை என்று அறிந்து கொள்வான். அவன் உங்களை கவலைப்பட வைப்பான். ஆனால் அவன் உங்களை கவலைப்பட வைக்க முடியவில்லையானால் வேறு யாரையாவது கவலைப்பட வைக்க தேடுவான். நீங்கள் உறுதியாக பயமில்லாமல் இருக்கும்போது எதிரியானவன் கவனிப்பான். இது அவனுக்கு வரவிருக்கும் அழிவுக்கான தெளிவான அறிகுறி. ஆனால் இதுவும் தேவனிடம் அது அவரை நம்பியிருப்பதை தேவனுக்கு தெரிவிப்பதாகும். எவ்வளவுக்கு தேவனை நம்புகிறோம் என்று சொல்வது பிரச்சனை இல்லை. நாம் எல்லா நேரம் வருத்தமாக இருந்தால் பின் உண்மையில் தேவனை நம்பவே முடியாது. ஆனால் நாம் அவரை நம்புவதை அவர் பார்க்கும்போது அது அவருக்கு தெளிவான அறிகுறியாக நம்மை விடுவிக்க நேரமாக அமையும். இப்போது வசனம் இருபத்தொன்பதை பார்ப்போம். பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்பது. ஏனென்றால் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, சலுகையாக கடைபிடித்து சார்ந்து அவரை நம்பி அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. வா வா வா, ஒரு நிமிடம் காத்திருங்கள் சகோதரி ஜாய்ஸ். இல்லை, எனக்கு அந்த பாடுபடுகிற வார்த்தை குறித்து பேச விருப்பம் இல்லை. <laughs> அநேக நேரங்கள் பிலிப்பியர் ஒன்று இருபத்தெட்டை படித்திருக்கிறேன். இதை பகிர்ந்து கொள்ளும் போது தேவ் ஒவ்வொரு நேரமும் பிறகு பார்க்கலாம் என்பார். நீங்கள் வசனம் இருபத்தொன்பது கூட வாசிக்க வேண்டும் என்று செய்கிற போது நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே வசனம் இருபத்தொன்பதை வாசிக்கிறேன். இதில் விஷயம் இருக்கிறது. நீங்கள் நிலைத்திருந்தால், அதாவது இது ஒரு சத்தியம்தான், நீங்கள் உங்கள் விடுதலைக்காக காத்திருக்கும் போது நிலைத்திருந்தால் உங்கள் மாம்சத்தில் பாடுகள் இருக்கும். ஏனென்றால் நம்மில் ஒரு பகுதியான அது ஏதாவது செய்ய விரும்பும். நாம் ஏதாவது செய்ய விரும்புவோம். இந்த சிறிய உணர்ச்சியின் வெறியில் இருக்க விரும்புவோம். இதனுடன் ஐக்கியமாக கூடாது என்பதை ஜனங்கள் அறிய விரும்புகிறோம். ஒரு விஷயம், நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க முயற்சிக்கிறீர்களோ தேவன் உங்கள் பின் நின்று முடித்ததும் என்னிடம் தெரிவி என்று சொல்வார்.
ஆனால் நாம் சமாதானத்தில் நிலைத்திருந்தால், தேவனே இப்போது கிரியை செய்து கொண்டிருக்கிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம். இன்னும் மாற்றம் தெரியவில்லை என்றாலும் நீர் கிரியை செய்கிறதை நம்புகிறோம் என்று சொல்ல வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்பும் ஸ்லாக்கியம் மட்டும் நீங்கள் பெறவில்லை. ஆனால் அவரது விடுதலைக்காக காத்திருக்கும் போது கொஞ்சம் பாடுகளை கூட நாம் தாங்க வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்வில் அந்த கஷ்டமான நேரங்கள் நம்மை ஆவிக்குரிய வளர்ச்சி அடைய செய்யும். ஒவ்வொரு நாளும் உறுதியாக நிலவரமாக இருக்கவும் உங்களுக்குள் எதுவும் முறிந்து போகாமல் அந்த நாட்களில் ஆவிக்குரிய வளர்ச்சியில் இருப்பீர்கள். ஆமென். எப்போதும் நமக்குள் முன்னேற்றத்தை விரும்புவது எனக்கு தெரியும். கஷ்டமான வேளைகளில் உங்கள் வளர்ச்சியை காண்பீர்கள், நல்ல நேரங்களில் அல்ல. கஷ்டமான வேளையில் கிடைத்த வளர்ச்சியை நல்ல வேளையில் அனுபவிப்பீர்கள். நேர்மறை மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகள் அதில் இருக்கிறது. உணர்ச்சி என்ற வார்த்தையின் அர்த்தம் தூண்டுதல் மற்றும் பரபரப்புடன் நகர்வதாகும். உங்கள் உணர்ச்சிகள் உயிர்த்தெழுந்து ஒரு திசையில் போகத் தொடங்குவதை உணர முடியும். நீங்கள் அவர்களுக்கு பின் வெறுமனே அவர்கள் சொல்வதை எல்லாம் ஜாக்கிரதையோடு அவர்களோடு இணைந்து செய்யவே விரும்புகிறார்கள். அந்த உணர்வுகளை அங்கீகரித்து அவர்கள் உயரத் தொடங்கும் போது உண்மையில் வேண்டாம் என்று சொல்லி சரியாக அவர்களை பின்தள்ள முடியும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அவர்களை அது உணர முடியாது என்கிற அர்த்தம் இல்லை, ஆனால் அவர்களை பின்பற்ற வேண்டாம் என்கிற அர்த்தமாகும். இன்று நான் சொல்வதை யாராவது விசுவாசிக்கிறீர்களா? கோபம் வலிமையான எதிர்மறை உணர்வுகளில் ஒன்று. நாம் எல்லோரும் இதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று நம்புகிறேன். கோபம் மிக வலுவான எதிர்மறை உணர்வு. ஒவ்வொரு வாரமும் கோபப்பட புண்பட ஐம்பது வாய்ப்புகள் வரலாம். ஆனால் நீங்கள் அப்படி புண்பட அவசியமில்லை. ஒரு அதிருப்தியோடு இருக்கலாம் அல்லது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேர்மறை உணர்ச்சியாக உற்சாகம் இருக்கிறது. நாம் அனைவரும் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறோம். சந்தோஷமாக இருப்பது மோசமில்லை. ஆனால் நீங்கள் ஒருபோதும் நினைத்திராத ஒரு சில காரியங்களை நான் இன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தீவிர ஆர்வம் கடைசியாக அநேக பிரச்சனைகளை விளைவிக்கக்கூடிய பகுதிக்கு அழுத்தி தள்ளி ஒழுங்குபடுத்தாமல் உடனடியாக தீர்மானங்களை எடுக்க வைக்க தொடங்கும். ஏனென்றால் ஆர்வ மிகுதியால் தீர்மானங்கள் எடுக்காததால், மேலும் அப்படி சந்தோஷம் இல்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும்? மேலும் அந்த அளவு மகிழ்ச்சியை உங்களால் நிலைப்படுத்த முடியாது. இப்போது இது எனக்கு தெரியும், அதை விசுவாசிக்கிறேன், அதன்படி வாழ நான் முயற்சிக்கிறேன். ஆனால் இரண்டு வாரங்களுக்கு முன் ஒரு விஷயத்தை குறித்து சந்தோஷமாக இருந்து அதில் மிக உற்சாகமாக இருந்தேன். நல்ல சொந்த அறிவில்லாமல் தீர்மானங்களை எடுக்க தொடங்கினேன். அநேகருக்கு உதவி செய்ய முயற்சித்தேன். உண்மையில் அந்த நல்ல விஷயம் என்னவென்றால் அது தேவ காரியம், ஜனங்களுக்கு உதவுவது. தற்பெருமைக்காக சொல்லவில்லை, ஏனென்றால் அநேக ஆண்டுகள் யாருக்கும் உதவ முன்வரவில்லை, எனக்கும் தான். ஆக தேவன் என்னை நிச்சயம் மாற்றினார் என்பதற்கு அநேகமாக உதவி செய்வதில் மிக சிறந்த சந்தோஷம் இருந்தது என்று என்னால் சொல்ல முடியும். இதை நான் அனுபவிக்கிறேன், சந்தோஷமாயிருக்கிறேன். மற்றவர்களை மகிழ்விப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றவர்கள் முகத்தில் சிரிப்பை வரவழைக்கும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்கள் சிலருக்கு சில விஷயங்களை செய்து முடிக்க வழியே இல்லை என்று இருந்தால் அதை முடித்து உதவ விரும்புகிறேன். என் மூலம் ஜனங்களை தேவன் மகிழ்விப்பதை நான் நேசிக்கிறேன். இதை அநேகர் விரும்புவதை அறிவேன். மேலும் இப்படி சிலர் பின்புலம் யாருமின்றி இருப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த விஷயமாகவே ஜனங்களுக்கு உதவுவதை, குறிப்பாக இந்த நபருக்கு உதவ முயற்சிப்பதை உண்மையிலேயே நேசிக்கிறேன். இது என் குழந்தைகளில் ஒன்று. ஆகவே மற்றொரு நிலைக்கு உண்மையிலேயே நான் கொண்டு செல்வேன். இவைகளை என் வாரியத்திற்கு தெரிவித்து இவளுக்கு உதவுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம் நேரங்களை இந்த செயல்கள் நடந்தேற முயற்சிப்பதில் செலவிடுகின்றோம். கீழ்வரியில் நீண்ட கதை சுருக்கமாக தேவையான மீதத்தை நான் பெறுவதில்லை. அநேக நாட்கள் உணர்ச்சியின் தூரத்திற்கு ஓடினேன். முடிவில் என் உணர்வுகள் இரவில் தூங்க கீழே படுக்கும்போது தரைதளத்திற்கு முடக்கி தள்ளிவிடும். என்னால் தூங்கவே முடியாது. தூக்கம் வராமல் தவிப்பேன். ஆக நான் அநேக இரவுகள் ஐந்து ஆறு மணி நேரம் தூக்கம் கிடைக்கும் இடத்திற்கு போவேன். அது எனக்கு சரிப்பட்டு வரவில்லை. அதாவது நான்கைந்து வருடங்களுக்கு முன் நான் கற்றுக்கொண்டேன். நான் கொஞ்சம் வயது முதிர தொடங்குகையில் மனதளவில் நான் முதிர்ந்தவள் அல்ல, ஆனால் வயதில் முதிர்ந்தவள், கிழவி அல்ல. ஆனால் வாழ்வில் ஒரு வருடம் கூடுகிறது. செய்ய வேண்டியவைகளை செய்து முடிக்க வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்று நான் உணர்ந்தேன். ஏனென்றால் வேலை செய்யும் போது கடினமாக உழைப்பேன். அதற்கு தேவன் கிருபை செய்தார். அவரின் சித்தப்படி எதையும் செய்யும் போது தேவன் நம்மை மூடுகிறார் என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் முட்டாளாக நாம் இருந்தால் அவர் நம்மை மூடுகிறார் என்று விசுவாசிக்க முடியாது. ஆகவே என் வாழ்விற்கும் சுகத்திற்கும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்று அறிந்தேன். அது செயல்பட வேண்டும் என்று அறிந்தேன். நான் உழைக்க வேண்டும் என்று அறிந்தேன். சரியாக சாப்பிட வேண்டும் என்று தெரியும். நான் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் தெரியும். ஏராளமாக ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் தெரியும். கொஞ்சம் வேடிக்கையோடு ஆனால் வேலையில் சீராக இருக்க வேண்டும் என்றும் தெரியும். என் நேரமும் இதை கடைபிடிக்காமல் பிசாசுக்கே கதவை திறந்து கொடுக்கிறேன் என்று அறிவேன். வேதத்தில் பேதுரு ஐந்தில் உங்கள் எதிராளியாகிய பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல என்னை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆக சமநிலையிலிருந்து வெளியேறும் போது பிசாசுக்கு கதவை திறந்து கொடுக்கிறோம். இதை கவனியுங்கள். விஷயம் என்னவென்றால், நாம் நற்கிரியைகளை உணர்ச்சி வசத்தால் செய்தால் பிரச்சனைக்குள்ளாகவே போக நேரிடும். நான் சொல்வது புரிகிறதா? குறைந்த உணர்ச்சியில் மட்டும் நாம் பிரச்சனைக்குள்ளாவது இல்லை. ஆனால் கட்டுப்பாடற்ற வலிமை மிக்க உணர்ச்சியிலும் பிரச்சனைக்குள்ளாக நாம் போகிறோம். எளிதில் அசையக்கூடிய ஒரு மனிதனாக பேதுரு இருந்தார். முடிவில் பேதுருவை தேவன் வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்தினார். எனவே நற்செய்தி என்னவென்றால், ஹல்லேலூயா, நாம் மாற முடியும். இது நற்செய்தி இல்லையா? ஆகவே அதிக உணர்ச்சி வசப்படும் நபராக நீங்கள் இருந்தால் ஏற்றத்தாழ்வுகள் அது உங்களுக்கு தருமானால் குறிப்பிட்ட பகுதிகளில் மோசமான பழக்கமுடையவராக இருப்பீர்கள். உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் ஆள விடுகிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகளை நீங்களே கட்டுப்படுத்த விடுகிறீர்கள். தீர்மானம் எடுக்க இன்றே சிறந்த நாள். இன்று உங்கள் மனதை சரிப்படுத்தும் போது எவ்வளவு நாள் இதற்கு எடுக்கும் என்று தெரியாது. நான் நிலையாக, நம்பகமாக, உறுதியாக, அர்ப்பணிப்பு நபராக இருக்கப் போகிறேன். என் உணர்ச்சிகள் என்னை ஆளுகை செய்ய நான் அனுமதிக்கப் போவது இல்லை. நான் அதை ஆளுகை செய்ய போகிறேன். மத்தேயு பதினாறில் வசனம் பதிமூன்றின் தொடக்கத்தை பார்ப்போம். பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்டார். சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனானின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அவ்வேளையில் பேதுரு தன் இருதயத்துக்கு அடுத்த வெளிப்பாட்டை பேசினது தேவன் அவருக்கு கொடுத்தது. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, பேசுகிற நீரே அவர் என்பதை விசுவாசிக்கிறேன். இப்போது அடுத்த வசனத்தை பார்ப்போம். மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுரு. கிரேக்கத்தில் பெட்ராஸ் பெரிய பாறை துண்டு. இந்த கல்லின் மேல், கிரேக்கத்தில் பெட்ரா ஜிப்ரால்டர் போன்ற பெரிய பாறை, என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இப்போது இயேசுவே மூலைக்கல். அவருக்குள் விசுவாசிகளாய் இருக்கிறோம். பாறையின் துண்டுகள் நாம். இப்படி ஒரு செய்தி இங்கிருக்கிறது. அவர் சொன்னார், இப்போது பேதுருவே, இது உனக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நீ பாதுகாத்தால் எனக்குள் உன் விசுவாசத்தை வைப்பாய். பின் உண்மையில் அவரே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவரை எளிதில் அசைத்துவிட முடியாது, நகர்த்தவும் முடியாது. ஏனென்றால் உண்மையில் தேவனை விசுவாசிக்கும் போது அவர் நம் பக்கம் இருப்பதை நம்புவோம். அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்புவோம். நம்மை நேசிக்கிறதை நம்புவோம். தேவனின் வார்த்தையை நாம் விசுவாசித்தால் நமக்கு எதிராக எந்த சூழ்நிலை வந்தாலும் கவலை இல்லை. தேவன் நம்மை பொறுப்பெடுத்திருக்கிறார். ஆக நாம் பாறை போல் உறுதியாய் நிலைத்திருக்க முடியும். ஆனால் ஆலயங்களை பேதுரு போல் கைத்தட்டுகிறதை ஏற்றுக்கொள்கிறோம். அவர் வெளிப்பாட்டுக்கு அடுத்து இயங்கினார். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். என் முழு உள்ளத்தோடு இன்று இதை பிரசங்கிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆமேன் ஆமேன் ஆம் ஆம், தேவன் அனைத்தையும் செய்வார் என்று சொல்வீர்கள். <laughs> ஆனால் ஒரு சூழலில் நீங்கள் இருக்கையில் அது வித்தியாசமான சூழலாக சற்று மாறக்கூடும். அவர் சொல்கிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அந்த கல் நீங்களே என்றார். இன்று நீங்கள் நிலையாயிருந்தால் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. இதை புரிய வைக்க விரும்புகிறேன்.
தேவ வார்த்தை நிலைத்திருங்கள். நீங்கள் நிலையாக உறுதியோடு இருந்தால் பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்ளாது. நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், பூலோகத்தில் எவைகளை கட்டுவீர்களோ பரலோகத்தில் அவைகள் கட்டப்படும் என்றார். ஒரு நிலையான நிலைப்பாட்டிலிருந்து பிசாசின் மேல் நமக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சமாதானத்தின் பாதரட்சையை தினமும் அணிவது முக்கியம். சாத்தானை தோற்கடிக்க ஒரே வழி அதுதான். சமாதானம் இல்லை என்றால் வல்லமையும் இருக்காது. ஆமென். நாம் நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்கலாம், அல்லது அவை நம்மை கட்டுப்படுத்த விட்டுவிடலாம். நீதிமொழிகள் இருபத்தைந்து இருபத்தெட்டு கூறுகிறது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்று. அதாவது அப்பட்டணம் எல்லாவித தாக்குதலுக்கும் உள்ளானது. நாம் எப்படி நம் உணர்ச்சியின்படி நடவாமல் இருப்பதென்று கற்கும்போது நம் வாழ்க்கை எத்துணை சிறந்தது என்பது பிரமிப்பாய் உள்ளது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.